வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஏவிஆர் ஆட்டோ யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த ஆட்டோ ஒரிஜினல் பெயிண்டிலிருந்து ஒரிஜினல் கம்பெனி வளங்களுடைய ஃபுல்லாக இருக்குது. இந்த ஆட்டோ வந்து குட்சியிலிருந்து இருந்து சீட்டுகள் கம்பெனியால் அடித்து வந்த சீட்டுகளில் இருந்து பெயிண்ட் வளங்கள்ல இருந்து எல்லாம் ஒரிஜினல் வளங்களாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர்கிட்ட நின்ற ஆட்டோ தான் தற்சமயம் விற்பனைக்காக வந்திருக்கு. ஏவிஆர் நம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உற்பத்தி செய்து ஸ்ரீலங்காவுக்கு இறக்குமதி செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் ஆட்டோ தான். டயர் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர் இருக்குது. மூன்று டயரும் எக்ஸ்ட்ரா வீல் கொண்டு எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர்கள் இருக்குது. பாருங்க, முன் டயர்ல இருந்து பின் டயர்கள் எல்லாமே கொண்டா காட்டுறேன். மற்ற அதை விட பொடி ஒரு ஒரு டச்சப்பும் இல்லை, ஒரிஜினல் பொடி ஒரிஜினல் பெயிண்டோடையே இருக்குது. பாருங்க, ஒரு டச்சப்புகள் ஒரு இதுவும் இல்லை. மற்ற இது வந்து பஜாஜ் கம்பெனியால் அடித்து வந்த சீட், அதாவது டேவிட் பிரிஸ்கோ இதால் வந்த ஒரிஜினல் குட்சியில் முதல் வந்தது பஜாஜின் ரெண்டு மாடலில் அடித்து வந்தது. ஒன்று நார்மலாக ஒன்று ஸ்பெஷலாக. அது ஸ்பெஷலாக அடித்தது தான் இந்த குட்சியில். அதை விட இந்த சீட்டு வந்து கம்பெனியால் அடித்து வந்த சீட்டும் இந்த குட்சியிலையும் இருக்குது. முன்னுக்கு பின்னுக்கு எல்லாம் ஒரிஜினலாகவே இருக்குது. அதை விட கிலோமீட்டரும் குறைஞ்சுதானே ஓடி இருக்குது. நாற்பத்தி நாலாயிரம் ஒரிஜினல் கிலோமீட்டர் நாற்பத்தி நாலாயிரம் தான். உள் வளங்கள் உள் தட்டுகள் எல்லாம் ஒரிஜினலாகவே இருக்குது. பாருங்கள், ஒரு உக்கல்கள் ஒன்றுமே இல்லை. ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் தட்டுகளோடய இருக்குது. முன் பக்கங்களை பெயிண்டுகளை பார்க்க தெரியும். ஒரிஜினல் பெயிண்ட் கூடுதலாக இந்த சைட் விளிம்புகள் எல்லாம் நீட்டாகவே இருக்குது. ஒரு நெளிவும் இல்லை. ஏனென்றால் இந்த புதுசாக வர்ற ஆட்டோ ஒரு ஆக்சிடென்ட் படாது பிறலாத சரியாத ஆட்டோக்களுக்கு இந்த விளிம்பை வந்து ஒரிஜினலாக உள்ளதை கண்டுபிடிப்பாங்க. ஆட்டோ பாவனை கூடுதலாக ஆட்டோ பற்றி தெரிஞ்சாக்களுக்கு தெரியும். இந்த செட்டுகள் உள்ளுக்கு இருக்கும் பாருங்க. கண்ணாடியெல்லாம் வந்த கண்ணாடியே இருக்குது, ஒரிஜினல் கண்ணாடியோட. நாங்கள் இன்ஜின் பக்கத்தை எங்களையும் நான் பார்ப்போம் இருக்கா. பாருங்க, உள் பக்கங்கள் எல்லாம் நீட்டாக இருக்குது. உள் இந்த இதுகளில் இந்த சில கெட் மூடிகள் இதெல்லாம் பார்க்க தெரியும். ஒரு ஒயில் கசிவுகள் எதுவும் இல்லை, நீட்டாக இருக்குது, காஞ்சி போய் இருக்குது. பாருங்க உள் பக்கங்களை.
ஏன்னா என்னது க்ளீனாக இருக்குன்னா இது வெறும் ஒரிஜினலாக நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஏவிஆர் முப்பத்தொம்பது எழுபத்தி மூணு என்பி நம்பர், அதாவது யாழ்ப்பாணத்து பதிவில் அன்னைக்கு ட்வின் ஸ்பார்க், அதாவது டபுள் பிளக்கில் வரும். இப்போ புதுசாக வர ஆட்டோவுக்கு ஒரு பிளக் தான் வரும். இதுகள் முதல் வந்து டபுள் பிளக்கில் வந்து கொஞ்சம் பாருங்க, ஒரு இஞ்சால ஒரு பிளக், இஞ்சால ஒரு பிளக் இருக்கும். டபுள் பிளக்கெலாம் இவ்வளோ நாளும் வந்தது ஆட்டோ போஸ்டோக்கில். அதை விட இருக்கிற இந்த பாவனை வந்து க்ளீனாக ஒரு ஆள் தன் ஃபஸ்ட் ஓனரில் க்ளீனான முறையில் வச்சுருந்த ஆட்டோ தான் இந்த ஆட்டோ. பார்க்கவே தெரியும் உங்களுக்கு வந்த ஒரிஜினல் கூடு தான் இருக்குது. ஒரிஜினல் கூடு, ஒரிஜினல் சீட்டுகள், ஒரிஜினல் பெயிண்ட்டுகள், பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினலாகவே இருக்குது. ஒரு வேலைப்பாடும் செய்யலை, ஒரு டச்சப் கூட செய்யலை. ஒரு ஐயா விட்ட இந்த ஆட்டோ யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு தெரியும், என்பி நம்பர் யாழ்ப்பாணத்தில் ஃபர்ஸ்ட் ஓனரில் ஒரு ஐயா, வயசான ஐயா வச்சிருந்து பாவிச்ச ஆட்டோ தான் தற்சமயம் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த ஆட்டோ பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் யாழ்ப்பாணம் கச்சேரி அடியில் ஏ நைன் ரோட்டில் கிருஷ்ணா ஆட்டோ சேல்ஸ் பாருங்க. இந்த போர்டில் உள்ள நம்பர் தான் அவரோட நம்பர், ஓனர்ட்ட நம்பர். நீங்கள் எடுத்து தெளிவான விவரங்களை கதைச்சு கொள்ளுங்க. ஏனென்றால் இவர்கிட்ட இன்னும் பல ஆட்டோக்கள் இருக்குது. தற்சமயம் ஒரே ஆட்டோ ஏவிஆர் ஒன்று தான் நிற்க, இன்னும் கூடுதலான ஆட்டோக்கள் எல்லாம் விலப்பட்டுடுது. இந்த ஆட்டோ பற்றிய முழுமையான தகவல்கள் இவரோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுங்க. கிருஷ்ணா ஆட்டோ சேல், கச்சேரி அடி. கச்சேரியிலேருந்து இஞ்சால வவுனியா போகிற பக்கம் மாம்பழஞ்சந்தை கிட்ட தான் இவர்கிட்ட கடை வந்திருக்கு. தற்சமயம் ஒரே ஒரு ஆட்டோ தான் நிற்கி. இவர்கிட்ட கூடுதலான பத்து பதினஞ்சு ஆட்டோன்னு நிற்கிறது. இப்போ உங்களுக்கு தெரியும் ஆட்டோ கொஞ்சம் விலைப்படுறது கூட, அதை விட இவரும் குறைஞ்ச விலையெல்லாம் விற்கிறவர். இது வந்து ஏவிஆர் நம்பர். இதுக்கு வந்து லீசிங் வந்து பதினோரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் மட்டும் லீசிங் எடுக்கலாம். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை பதினாறு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.